ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கார்த்திகை தீபத்தன்னைக்கு எடுத்தது தாங்க. குத்து விளக்கு, பூஜை சாமான்லாம் கழுவி வச்சாச்சுங்க. விளக்குமே கழுவி வச்சாச்சு. பிரசாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பொறி லட்டு தாங்க செய்ய போகிறேன். 5 கப் அளவுக்கு பொரி எடுத்துக்கிறேங்க. நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பவுட்ரு பண்ணி எடுத்துல 1 கப் அளவுக்கு வேர்க்கடலை, 1 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை, 1 கப் அளவுக்கு தேங்காய், இது எல்லாமே சேர்த்துட்டு அது கூடயே வந்து ஏலக்காய் சேர்த்துக்கலாங்க. இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா அடித்து எடுத்துக்கலாங்க. ஓரளவுக்கு நல்லா கொர கொரப்பாக இந்த அளவுக்கு வரும். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நீங்கள் தேவைப்பட்ட 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் கூட சேர்த்துக்கலாங்க. நல்லா நான் கையிலேயே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். நான் இன்றைக்கி நெய் எதுவுமே சேர்த்தலைங்க. நல்லா கையிலேயே அழுத்தி பிசையும் போது இந்த வேர்க்கடலை தேங்காயிலேருந்து நல்லா எண்ணெய் விட்டு வருங்க. பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நான் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்தது. அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளான ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான ரெசிபியோடு நம்ம கார்த்திகை தீபமும் செலிப்ரேட் பண்ணியாச்சு.